வணக்கம் சார்.
யாரையா நீங்க?
என் பேர் ஜக்கு. என் பேர் ஜம்பு.
என்ன விஷயம்?
எங்க துரை உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு. அதுக்கு உங்களுக்கு எப்ப சௌகரியப்படும்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
துரையா? யார் அவன்?
ஐயோ சார், ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன் சார்.
சார் பிளீஸ் இங்க வாங்க
நாகப்ப இந்த ஊருக்கு பெரிய புள்ளி. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பார்க்காம இருந்ததே கிடையாது.
ஆமா சார், அவரை நீங்க பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார். பிளீஸ் போயிட்டு வாங்களேன்.
நவுந்துக்கிறேன் நவுந்துக்கிறேன். உனக்கு விவஸ்தையே கிடையாதுயா?
நீங்க போங்க, நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன். என்ன இது செல்யூட் அடிக்காம போறாங்க?
அவங்களுக்கு பதிலா நாங்க அடிக்கிறோம் சார்.
Yes sir.
Nagappa
inspector வாங்க, சௌக்கியமா?
முதல் சந்திப்பிலேயே முழு கையை கொடுக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க போல இருக்க.
<laughs> அது சரி, பின்னால நிக்கிற அந்த ரெண்டு பேரு யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
திரும்பியே பார்க்கல, பின்னாடி ஆள் நிக்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
<laughs> என் தலையை சுத்தி கண்ணுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லுவாங்க, அது தப்பு. என் எதிரில் நிக்கிற உங்க கண் மூலமா தான் பின்னால என்ன நடக்கிறதுன்னு பாக்குற வழக்கம்.
போலீஸ் அதிகாரிகள்லயே நீங்க ரொம்ப அபூர்வமான ஆள்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லவே இல்லையே.
இது ராஜு, இது வேலு. ரெண்டு கை இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாதோ அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இல்லாம என்னாலே வாழ முடியாது.
ரெண்டு கை இல்லாம ஒருத்தனால வாழ முடியும், ஆனா இது இல்லைன்னா வாழறது கஷ்டம்.
அது எனக்கு நிறைய இருக்கு.
அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே.
எதை வச்சு சொல்றீங்க?
அது இருந்திருந்தா இவங்க ரெண்டு பேர் இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வந்திருக்காது.
இது முதல் சந்திப்பு, போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்குவீங்க.
என்ன எதுக்காக சந்திக்கணும்னு சொன்னீங்க?
இந்த ஊருக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்தாலும் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்றது என் வழக்கம்.
அதுக்கு பதிலா உங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணணும், அப்படிதானே?
மன்னிக்க இன்ஸ்பெக்டர், என் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஊர் ஜனங்க என் வீட்டு கதவை தட்டி தான் தருவாங்களே தவிர எவன் வீட்டு கதவையும் நான் தட்ட மாட்டேன்.
அப்போ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க?
உங்க மனப்பூர்வமான நட்பை கொடுத்தா போதும்.
ஆ, அது என்கிட்ட நிறைய இருக்கு. இப்ப என்ன கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அது சீக்கிரம் கொடுத்துடுங்க.
இன்ஸ்பெக்டர், நீங்க ரொம்ப புத்திசாலி.
சார்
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 சொல்லுங்கய்யா.
இந்த ஃபைலை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார். ஃபைலை படிச்சு பார்த்துட்டு
கையெழுத்தா? கையெழுத்து, சைன்.
சரி.
Good.
Yes, very good sir.
எங்க சைன் பண்ணணும்?
இந்த இந்த இடத்துல பண்ணுங்க சார்.
அப்புறம் தம்பி சார், வீட்டுல சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்கேன் சார். சார் கை நாட்டு, கை நாட்டு.
சார்.
யாரையா கை நாட்டு? யாரையா கை நாட்டு?
யார்
பேர கொடு.
குடைய பேனவே.
கை நாட்டு. ஆமா, இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாளா?
நல்ல நாள், ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நம்ம காளியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க.
கடாபலி என்ன?
ஆடு வெட்டுறது சார்.
ஆள் வெட்டுற நாள். யோ யோ யோ, ஆள் வெட்டுற நாள் போய் கையெழுத்து போட சொல்றீங்களே. முத முத கையெழுத்து போடுறேன், வேற நாள் வச்சுக்குவோம்.
சரி, நாளைக்கு வச்சுங்க. திங்கக்கிழமை, அதாவது சோமவாரம், பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க. நீங்க போடுங்க கையெழுத்து.
ரொம்ப நல்ல நாளுங்க.
எப்பவும் பொம்பளையிலேயே இருப்பிய,
பொம்பளைங்கன்னா எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார்.
ஆசை இல்லையா?
ஆசை இல்ல, எல்லாம் சகோதரிங்க மாதிரி.
என்ன நீங்க ஏன் வேணா சேருவீங்க?
யோ, அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர். சொருவனா என்னையா அல்பதனமா பேனாவை கேட்கிற? கொடுத்துருங்க சார், நம்ம வேற வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம்.
தூக்கே.
யோ மிஸ்டர்,
Yes sir.
அந்த கையெழுத்து போட வேண்டிய ஃபைல தான் கொண்டு வாயா.
ஆ Yes sir, இருக்கு சார்.
யோ, அறிவு இருக்கு அவனுக்கு. file இங்கே இருக்கு. தூக்கு, போடு, பிரி,
தூக்கிட்டேன் சார். போட்டேன் சார். பிரிச்சுட்டேன் சார்.
பேனா எடு.
வா வா, வாழ் உருவுற மாதிரியா இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும்.
கௌரி, கௌரி, என் தங்கச்சி கௌரிய நாகப்பனுடைய அடையாட்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போன இடத்துக்கு போக வேண்டியதுதானே, இங்கே வந்த.
புகார் கொடுக்க வந்தையா?
புகார் வாங்கக்கூடாதுன்னு புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காருமா.
புகாரே எடுத்துக்கலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கியா?
இந்த கேள்வி எல்லாம் எங்க கிட்ட கேட்காத, இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் கேளு.
சொல்லுங்க, நானே
இரு இரு இரு. உன்னை உள்ள விட்டா நாங்க மூணு பேரும் வீட்டுக்கு போய் புளி சோறு தின்ன வேண்டியதுதான்.
என்னய்யா இது? ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றேன், அத காதுல வாங்கிக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ஆளு எதுக்காக உட்கார்ந்திருக்கணும்? அடிப்படையில உட்கார்றதானே, எதுக்காக என் காக்கி ட்ரெஸ் போட்டுக்கணும்? ஒரு புடவை கட்டிக்கிறது தானே, எதுக்காக அந்த கையில துப்பாக்கி?
சத்தம் போடாத.
இந்த இந்த வலையில மாட்டி மாட்டிக்க சொல்லி அந்த வலையில.
இன்ஸ்பெக்டர், என் வீட்டு நாய்க்கும் ஆட்டுக்கும் இருக்க ரோஷம் கூட அந்த இன்ஸ்பெக்டர் கிடையாது. கோழை, சுத்த கோழை.
கமிஷனர், வாயா
சார்.
யாரியா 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 அந்த பொண்ணு?
விரட்டி புடிச்சிட்டுமா உண்மையை கக்கிடுவா.
Very good. போ.
ஆ,
யோ, அந்த பொண்ணே இல்லையா? அந்த பொண்ணு தங்கச்சி கட்டிட்டு போனாங்களே அவங்கள யார் யாரு?
அவங்க நாகப்பனுடைய ஆளுங்க சார்.
என்ன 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 என்ன?
இல்ல, நாகப்பனுடைய ஆளுங்கன்னு சொன்னேன் சார். இல்ல சார்,
எவனா இருந்தாலும் சரி.
எவனா இருந்தாலும் சரி.
ஆமா விளையாடுறியா?
ஆமா. இல்ல விளையாடல சார், விளையாடல சார்.
என்ன என்ன கோழை சொல்லிட்டாயா அவ?
Correct sir.
கோழை சொன்னதா?
கோழைன்னு சொன்னது அவன் தப்பு சார், அது கரெக்ட் சார்.
கௌரவ பிரச்சனை.
ஆமா சார், ஆமா சார்.
அவங்க எங்க இருப்பாங்க?
இது டெல் சார்.
காஃபி கடையில?
சாரே ஹோட்டல்ல.
சாராய கடையிலயா?
இல்ல கடையில.
ஆ,
டேய் இன்ஸ்பெக்டர்டா.
ஆமா, இங்க எதுக்கு வரான்?
எல்லாம் எதுக்குத்தான், நம்மளாச்சே. வாங்க வாங்க, வணக்கம் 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 இன்ஸ்பெக்டர்.
வணக்கம் வணக்கம்
அந்த பொண்ணுங்க
எந்த பொண்ணு?
இன்னைக்கு கடத்திட்டு வந்தீங்களே அந்த பொண்ணை தான் சொல்றேன்.
உங்களுக்கு பொண்ணு வேணும்னு நம்ம துரைகிட்ட சொல்லி இருந்தா நல்ல பொண்ணா பார்த்து அனுப்பி இருப்பார்.
அந்த பண்ணையார் பண்ணிக்கு இருக்கிற புத்தி எனக்கு இல்லடா. சொல்லு, அந்த பொண்ணுங்க.
டேய் ஜகு, அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்லிடுறா.
இன்ஸ்பெக்டர், அந்த பொண்ணு இந்த பீப்பா சாராயம் காலியாகிறதுக்குள்ள இந்த இடத்தை காலி பண்ணிடு.
இல்ல. ம்.
வேலு, வாழ்க்கையிலே முத முறையா தப்பா ஆடிட்டேன்டா.
அதானே எனக்கும் புரியல.
ரொம்ப நல்லா இருக்கு.
இதெல்லாம் நான் கொண்டு போன தைரியத்துல தானே அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அந்த பொண்ணை அனுப்பு.
பொண்ணா? யார் சொன்னது?
யார் சொன்னாங்க? உன் கைத்தடிகளையே கேளு.
ஏண்டா
எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு தான் சொன்னோம்.
எனக்கு தெரியும் அந்த பொண்ணு உன்கிட்ட தான் இருக்கா. அந்த பொண்ணு மேல உன் விரல் பட்டிருந்தா விரல வெட்டுவேன், கைப்பட்டிருந்தா கையை வெட்டுவேன், அவ களங்கப்பட்டிருந்தா உன் கழுத்தையே வெட்டுவேன். ஜாக்கிரதை.
இன்ஸ்பெக்டர், ஒரு சீட்டை எடுங்க.
இந்த நாள் வைக்கிற வேலையெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் நாட்டாம. இன்னைக்கு சூரியாஸ்தமனத்துக்குள்ள அம்மன் கோயில வாசல்ல அந்த பொண்ணை கொண்டு வந்து ஒப்படைச்சிடு. இல்ல உயிரிழக்க தயாரா நீ அங்கே வந்து சேர்ந்துடு. ஓகே? எடுக்க போற முடிவு புத்திசாலித்தனமா இருக்கட்டும்.
சீட்டை திருப்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, வயசுல மூத்தவா, நான் சொல்ற கேளப்பா. அந்த படுபாவி நாகப்ப யாருக்குமே அடங்க மாட்டான். அவனோட மோதி ஆபத்தை உண்டு பண்ணிக்காதே. கையெடுத்து கும்பிடுறேன், போயிடப்பா போயிடப்பா.
பாட்டி, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஓரமா நின்னுகிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க.
பொன்னி, பொன்னி, கௌரி வந்துட்டாமா? கௌரி அக்கா, கௌரி அக்கா, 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 கௌரி, கௌரி, உனக்கு ஒண்ணும் இல்லக்கா. நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கலக்கா. சரிம்மா, உன்னை காப்பாத்தின இந்த இன்ஸ்பெக்டருக்கு நன்றி சொல்லுவோம். வா. இன்ஸ்பெக்டர் ஐயா, ஆத்திரத்துல என்னென்னமோ சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இவதான் என் தங்கச்சி. கும்பிடுறேனுங்க. நீங்க தான் இந்த ஊர் இன்ஸ்பெக்டரா?
ஆமா.
அக்கா, நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர் யார் தெரியுமா?
வேற யாரும் இல்லம்மா, சாட்சாத் அந்த கிருஷ்ண பகவான் தான். நரகாசுரனை அழிச்சு நன்மை செஞ்ச மாதிரி நாகப்பனை அழிக்க இங்க வந்திருக்காரு. நமக்கெல்லாம் இன்னைக்கு தாமா தீபாவளி.
பில்லா, அடுத்த வாரம் உலகத்தில் இருக்கிற நம்ம அண்டர் கிரவுண்ட் நண்பர்கள் எல்லாம் இங்க வராங்க. ஒரே தொழில் இருக்கிற நாம ஒருத்தர் கொத்த சந்திக்கிறதுனா திருவிழாதான்.
அதுக்கு முன்னாலே இன்னைக்கு ராத்திரி நான் ஒரு பழைய எதிரியை சந்திக்க போறேன். கடைசி சந்திப்பு.
பழைய எதிரிங்க ரொம்ப பேர் இருக்காங்க. இவன் யாரு?
டிஎஸ்பி அலெக்சாண்டர். ஊர் டியூட்டியை பார்க்காம என்னை பிடிக்கிறது தான் டியூட்டின்னு நினைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு அதிகமா தூக்கம் வருதில்ல. இன்னைக்கு ராத்திரி ஒன்ஸ் ஃபார் ஆல் தூங்க வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
இது பாம்பு புத்துல கைவிடுற கதை. லட்சுமி மேன்சன்ஸ்ல எட்டாவது மாடியில் இருக்கிற டிஎஸ்பிய நீ அவ்வளவு சுலபமா பார்த்துட முடியாது. ஏழாவது மாடியில போலீஸ் கார்டு இருக்கும். இரவு நேரத்துல டிஎஸ்பி சந்திக்க உன்னை அனுமதிக்க மாட்டாங்க.
<laughs> படியேறி போனாதானே ஒம்பு ரஞ்சித். மேலே ஏற வேண்டியது, அப்புறம் கீழே வர வேண்டியது.
ஆபத்துல தலையை கொடுக்கிற பில்லா.
தலைய நான் கொடுக்கல, நம்ம மொத்த பேர் தலையும் அவன் எடுத்துடுவான்.
பந்தயத்துல குதிரை நிக்கும் போது அதை போக விட்டுடணும் ரஞ்சித். வின்னிங் போஸ்ட்ல அது ஃபர்ஸ்ட் வந்துரும். இன்னைக்கு ராத்திரி பில்லாவுக்கு நல்ல நேரம்.
ராதா, அங்க என்ன பண்ற?
ம், உனக்காக தான் காத்திருக்கேன், உன் கதையை முடிக்க.
இரு ராதா, வைத்தியமா பிடிச்சு வச்சு உனக்கு. ராதா,
ஆமா, என்னைக்கு எங்க அண்ணன் ராஜேஷ சுட்டு கொன்னியோ அன்னைக்கு பிடிச்சது பைத்தியம்.
ராஜேஷ் உன் அண்ணனா?
உறவுன்னு இருந்த ஒருத்தனைய சுட்டு கொன்னு என்ன அனாதை ஆக்குனேன். அன்னைக்கு ராதா துப்பாக்கி எடுத்தா, இன்னைக்கு கத்தி எடுத்திருக்கானா அதுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்க வேண்டாமா? இப்ப தெரிஞ்சுக்க.
ராதா, நான் சொல்றது கேளு. ராஜேஷ கொல்லல, சத்தியமா நான் ராஜேஷ கொல்லல. கையிலிருந்து போயிட்டு உசே போயிடும். ராதா, நான் சொல்றது கேளு, நான் பில்லா இல்ல. ராதா, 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 நான் பில்லா. ஐயோ, இப்ப கையிலிருந்து போய் உசுரே போயிட. ஏய் ராதா, சொல்றது கேளு. அட, உங்க அம்மா அடையா சொல்ற பில்லா இல்லைங்கிற. ராதா, ஏய் ராதா, ஆ ஆ ராதா, நான் சொல்றதை கேளு. ராதா, நான் சொல்றதை கேளு. நான் பில்லா இல்ல. அட, உண்மையை சொன்னா காலையில உதைக்கிற உன்ன.
ராதா, உன் அண்ணனை கொன்னது நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை.
நீதான் எனக்கு நல்லா தெரியும், நீதான்.
ராதா, அவன் சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஓ காட், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இவரை பில்லா நினைச்சு.
இது உன் தப்பு இல்ல ராதா. இந்த ரகசியம் என்னையும் ராஜப்பாவும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. இப்ப நீ தெரிஞ்சிட்டு இருக்க. உங்க அண்ணனை கொலை செஞ்சாங்களே அந்த கூட்டத்துக்கு ராஜாவும் எதிரிதான்.
நான் செஞ்ச தவறுக்காக என்ன மன்னிச்சிருங்க ராஜா.
மன்னிப்பு எதுக்கு ராதா? உன் நிலையில யாரு இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருப்பாங்க. நான் யாருங்கிறது போலீஸ்க்கு தெரியாத போது பாவம் நீ என்ன பண்ணுவ? ஆமா சார், இந்த டைரி போலீஸ் கிட்ட கொண்டு கொடுக்கும்போது இது எங்க கிடைச்சது, யார் கொண்டு கொடுத்தாங்கன்னு சொல்ல வேண்டாம்?
No no no, இப்ப இந்த டைரியும் ஒன்ன போல ஒரு ரகசியமாவே என்கிட்ட இருக்கட்டும். மொத்த கூட்டத்தையும் ரவுண்ட் அப் பண்ற வரைக்கும் என் வேலை ஓயாது. இதை நாம வெளிப்படுத்தி வீணா ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். நல்ல வேலை நீ தண்ணியில விழுந்தாலும் இந்த டைரியை ஜாகிரதையா கொண்டு வந்து பார். Thank you. நான் போய் பீரோல வச்சுட்டு வரேன்.
Raja, I am so sorry.
நீயே வருத்தப்பட ராதா, நான் தான் வருத்தப்படணும். ஒரு நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சேன், அதோட விளைவு உன்னோட நெருங்கி பழகிட்டேன். இப்போ வேஷத்தை கழிச்சிட்ட, ரொம்ப தள்ளி போயிட்டேன்.
இல்ல, இப்பதான் நெருங்கி வந்திருக்கீங்க, அதுவும் இங்க. இப்போ டிஎஸ்பி நம்மள பார்த்தா டைரியோட சேர்த்து பூட்டி வச்சிருவாரு. ஆமா, இந்த கூட்டத்துல நான் சேர்றதுக்கு காரணம் இருக்கு, நீங்க சேர்றதுக்கு
காரணம் ஒண்ணு இல்ல, ரெண்டு காரணம். கேட்டேன்ல, இவங்க தான் ராமா, ரவி.
ஹலோ,
இவங்க பேர் ராதா. அதாவது
நமக்கெல்லாம் ஆன்ட்டி.
நமக்கெல்லாம் இல்லடா, உங்களுக்கு தான். எனக்கு
இந்தாங்க.
ஆ எனக்கு இந்தாங்க. போக விளையாடு போக.
Bye bye uncle, bye bye aunty.
அழகான குழந்தைங்க.
ஆமா, யார் பெத்த பிள்ளைங்களோ இப்ப என் பிள்ளைங்க ஆயிடுச்சு. இவங்களை கரையேத்தான் நான் அலையானாலும் புயலானாலும் சமாளிச்சுட்டு இருக்கேன்.
ச்சே, இவங்களை விட்டு போறதுக்கு பெத்தவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ.
அம்மா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. இவங்களை காப்பாற்ற வேண்டிய அப்பா இவங்களை நரக்கத்துல விட்டுட்டு எந்த மூலைக்கு போனானோ எங்க இருக்கானோ.
கதவை ஏன் சாத்துற? திறந்தே வை. கேடிங்கிற பட்டத்தோட இப்ப நான் வெளியே போறேன். கொலகாரங்கிற பட்டத்தோட எந்த நிமிஷமும் நான் வந்துருவேன். பாய்.
Alexander.
Hello D S P sir. ஆ, Rajappa பேசுறேன். உலகத்துல இருக்கிற மொத்த கேடி பசங்களும் இன்டர் கான்டினென்டல் ஹோட்டலுக்கு போறாங்க. ஆ, இன்னைக்கு ஏதோ மீட்டிங் நடக்க போகுது.
குட். இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன்.
ப்ரோக்ராம் எட்டரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும். கரெக்டா வந்துடுங்க.
போலீஸ் கரெக்டா ஒன்பது மணிக்கு ஹோட்டல் ரைட் பண்ணும்.
எப்படி சார் உங்க சிஷ்யன்? பரவாயில்ல இல்ல?
<laughs> குருவே மிஞ்சிட்ட ராஜா. வைத்தியமே ராஜா, ராதாவை இந்த பார்ட்டிக்கு வர வேண்டாம்னு சொல்லு. நம்ம ஆள்ல யாராவது ஒருத்தர் வெளியே இருக்கிறது நல்லது. நடக்க போறது பல பரீட்சை இல்லையா? நான் என் வெற்றியை நம்புறேன். இருந்தாலும் விதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
Don't worry sir, வெற்றி நம்ம பக்கம் தான். Good luck.
எனக்கு இருந்த சந்தேகம் சரியா போச்சு. நீ அசல் இல்ல, நீ போலி, நீ பில்லா இல்ல, எவனோ போலீஸோட கையில.
ஹலோ டிஎஸ்பி, உன்னுடைய ரிவால்வர் இங்க இருக்கு.
யார் நீ?
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? அடையாளம் தெரியுதா? முகம் ஞாபகம் இருக்கா?
உங்க முகத்தை எல்லாம் நான் மறக்க முடியாது ஜே ஜே.
இது ஞாபகத்துக்கு வருதா? மனுஷனை சிட்டுக்குருவியா நினைச்சு சுட்டியே அந்த குண்டு.
எதுக்காக இங்க வந்த?
உன்னை சுட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்செக்ஷன் ஒண்ணும் இல்லையே?
இல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேரும் போதே எங்க அம்மாட்ட நான் வாக்கரசி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். ஆனா இப்ப என்ன போக விடு. என் ரிவால்வரை திருப்பி கொடு. ஒரு முக்கியமான வேலையா ஒரு இடத்துக்கு நான் போயாகணும். சத்தியமா சொல்றேன், உன் பழியை தீர்த்துக்க நான் உனக்கு வேற ஒரு சந்தர்ப்பம் தரேன். இப்ப என்ன போக விடு.
உன்னை எப்படி போக விடுவேன் டிஎஸ்பி?
என் மனைவியோட உயிருக்கு நீ டைம் கொடுக்கலையே, உன்னுடைய உயிருக்கு டைம் கேட்கறியா? எப்படி? என் மனைவி ஜானகி உயிரோட போராடிட்டு இருந்தப்போ என்ன என்ன வேணுமானாலும் செய், என்ன தண்டனை வேணுமானாலும் கொடு, ஆனா இந்த பணத்தை மட்டும் விட்டு கொடுன்னு கேட்டனே, டைம் கேட்டனே. என் மனைவி உயிர் போறதுக்கு காரணமா இருந்தது நீ. இன்னைக்கு நான் அனாதையா நிக்கிறேனே, அதுக்கு காரணம் நீ. என்னுடைய குழந்தைங்க ரவியும் ரமாவும் எந்த தெருவுல எப்படி சுத்துதோ அதுக்கெல்லாம் காரணமா இருந்தது நீ.
இல்ல, ரவி ரமான் சொன்னியே, அவங்க உன் பிள்ளைங்களா?
அவங்கள உனக்கு தெரியுமா?
தெரியும். குழந்தைகளை மட்டும் இல்ல, அவங்க இருக்கிற இடமும் தெரியும்.
எங்க இருக்காங்க?
முதல்ல ரிவால்வரை கொடு, வேலையை முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் விவரமா சொல்றேன்.
வந்து என்ன சொல்றது? இப்பவே சொல்லு.
இடத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன போக விடலன்னா?
துப்பாக்கியை வாங்குறதுக்கு அப்புறம் என்ன நீ கைது செஞ்சிட்டினா?
ம், அப்படியே நடக்கலாம். ஆனா நீ உன் குழந்தைகளை பார்க்கணும்னா என்ன நம்பத்தான் வேணும். நான் ஒருத்தன் தான் உன் குழந்தைகளை பத்தி தெரிஞ்சவன். என்னைய நீ கொன்னுட்டேன்னா உன் குழந்தைங்க இருக்கிற இடத்த கடவுள் தான் காட்டணும். கடவுள் காட்டுவாரா? காட்டுவார்னா நீ என்ன சுடு.
மிஸ்டர் டிஎஸ்பி, இப்ப கடவுள் உன் பக்கம் தான் பேசுறான். பழி உணர்ச்சியை விட பாச உணர்ச்சி தான் பெருசு. உன் மேல இருக்கிற விரோதத்தை விட என் பிள்ளைங்க மேல இருக்கிற பாசம் தான் எனக்கு பெருசு. Come on, take it. நீ போயிட்டு வரலாம், நான் இங்கே இருக்கேன். மிஸ்டர் டிஎஸ்பி, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் மனுஷனா நடந்திருக்கேன். நீயும்.